வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் BSW எனப்படும் Bachelor of Social Work course பற்றியும் அதுக்கான தகுதி மற்றும் வாய்ப்புகள் பற்றியும் பார்க்க இருக்கிறோம். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் Madras School of Social Work நிறுவனத்தின் பிரின்சிபல் திரு ராஜா சாமுவல் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த BSW one of the unique கோர்சஸ்ன்னு சொல்லலாம். இந்த கோர்ஸை பற்றி ஒரு அறிமுகம், இதனுடைய ஸ்கோப் எப்படி இருக்குது, எவ்வளோ மாணவர்கள் சேர்றாங்க, என்ன தகுதிகள், ஒரு சின்ன அறிமுகத்தோடு தொடங்கும்.
பிஎஸ்டபிள்யூன்னு சொல்லப்படுற அந்த கோர்ஸ் வந்து பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். அது சமூக பணி பற்றிய பாடங்களை அடங்கிய ஒரு கோர்ஸ். அது குறிப்பாக இன்றைக்கி மாறி வருகிற சமூக சூழ்நிலையில் நிறைய சமுதாயத்துக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது. தனி மனிதர்களாக இருக்கட்டும், இல்லை சிறு குழுக்களாக இருக்கட்டும், அல்லது ஒரு பெரிய இடமாக இருக்கட்டும், சமுதாய ஒரு குழுவாக இருக்கட்டும், அதில் நிறைய தேவைகள் இருக்குது. குறிப்பாக வளர்ச்சிக்கான தேவைகள் இருக்குது. அதே மாதிரி அவர்களோட தனிப்பட்ட வளர்ச்சியாக இருக்கட்டும், நாட்டினுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட பல தேவைகள் இருக்குது. அதற்கு ஏற்ற வண்ணமாக இந்த பேச்சுலர் ஆஃப் சோஷியல் ஒர்க்ன்ற கோர்ஸ் அமைக்கப்பட்டிருக்குது. இந்தியா நாட்டில் வந்து 1936லேருந்து இந்த மாஸ்டர் ஆஃப் சோஷியல் ஒர்க்ன்ற கோர்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டு, மும்பை டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் சோஷியல் சயின்ஸில் அறிமுகப்படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக பல மாநிலங்கள்லையும், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக ஒரு 20லேருந்து 25 கல்லூரிகளில் இந்த bachelor of social work course நடக்குது. இதில் குறிப்பாக வந்து இந்த கோர்ஸ் ஒரு ஆளுமையை உருவாக்கக்கூடிய ஒரு கோர்ஸ். தன்னை பற்றி தெரிந்து கொண்டு, அதுபோல் சமுதாயத்தில் இருக்க மற்றவர்களை பற்றி தெரிந்து கொண்டு, ஒரு ஆளுமையோடு, ஒரு நல்ல ஒரு முன்முயற்சியோடு, ஆளுமையோடு எல்லா சூழ்நிலைகளையும் கையாண்டு அவைகளை மேற்கொண்டு அந்த விதத்திலே அந்த மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு படிப்பு இது பிஎஸ்டபிள்யூன்னு சொல்லுவார்.
Madras School of Social Work வந்து ஒரு யுனிக் இன்ஸ்டிடியூஷன். இது எப்போ உருவாக்கப்பட்டது, இதில் எவ்வளோ மாணவர்கள் படிக்கிறாங்க?
இந்த கல்லூரி சென்னை சமூக பணி கல்லூரி, Madras School of Social Work, 1952ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மேரி கிளப்வாலா ஜாதவ் என்ற ஒரு அம்மையார் வந்து அவர்கள் இந்த சமூக நோக்கத்தோடு அதில் ஆர்வம் கொண்டு இதை உருவாக்கினாங்க. அதிலிருந்து குறிப்பாக முதல்ல MSW தான் ஆரம்பித்தோம். 2005ஆம் ஆண்டில் வந்து இந்த BSW படிப்பு ஆரம்பித்தோம். இந்த BSW படிப்பில் மட்டுமே வந்து ஒவ்வொரு ஆண்டும் 40 மாணவர்களை சேர்க்கிறோம். எங்களோட கல்லூரியில் மொத்தமாக ஒரு 850 மாணவர்கள் இருக்கிறாங்க.
BSW தவிர வேறு என்ன கோர்சஸ்?
BSW தவிர B.Sc Psychology ன்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. BSW தொடர்ச்சியான MSW, MPhil, PhD வரைக்கும் இருக்குது இந்த சமூக பணியில்.
சைக்காலஜியில் கவுன்சிலிங் சைக்காலஜி இருக்குது, ஃபேமிலி கவுன்சிலிங்னு இன்னொரு அதிலோட உட்பிரிவு இருக்குது. இதை தவிர ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், மனித வள மேலாண்மைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு படிப்பும் இருக்குது. இப்போது குறிப்பாக சமுதாய ஆண்டர்பிரினர்ஷிப், சோஷியல் ஆண்டர்பிரினர்ஷிப் சொல்லக்கூடிய தொழில் முனைவோருக்கான, சமுதாயத்தில் எப்படி தொழில் முனைவோரா, சமுதாய பணிக்காக எப்படி தொழில் முனையலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பு இருக்குது. இதுவும் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் படிப்பு. டெவலப்மெண்ட் ஸ்டடீஸ்னு ஒரு படிப்பு இருக்குது. இப்படிப்பட்ட படிப்புகள் அந்த இடத்துல சொல்லிக் கொடுத்துருக்கோம்.
இப்போ BSWவில் இணைய விரும்பும் மாணவர்களுக்கு என்ன தகுதி சார்?
அவர்கள் +2, 10+2 அந்த ஒரு கல்வி தகுதி இருந்தால் போதும். எந்த பிரிவுலேருந்து வந்தாலும் அப்புறம் சயின்ஸ் தான் இருக்கணும், ஆர்ட்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கள் எந்த பிரிவு படிப்பு படித்திருந்தாலும் இதற்கு தகுதி உடையவர்கள். 10+2 அந்த பேட்டர்னில் படிச்சிருக்கணும். அதான்
குறைந்தபட்ச மதிப்பெண் உண்டா? என்ட்ரன்ஸ் உண்டா?
குறைஞ்சபட்ச மதிப்பெண் வந்து பாஸ் இருந்தால் போதும். இதற்கு வந்து அரசனுடைய ஆணையின்படி எதுவும் என்ட்ரன்ஸ் கிடையாது. அவர்கள் +2ல் எடுத்த அந்த மார்க்கின்படி, அந்த மெரிட் படி, அல்லது அந்த அரசனுடைய நியமித்திருக்கிற அந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷன் படி அவர்களுக்கு அட்மிஷன் கொடுக்கப்படுகிறது. இங்கே
வெறும் 40 மாணவர்கள் தான் என்ற வகையில் பெரிய போட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
எங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 300 350 அப்ளிகேஷன்ஸ் வரும் இந்த கோர்ஸுக்கு.
அப்ளிகேஷன்.
அதில் இப்போது அதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்க தான் செய்யுது. ஏன்னா கல்லூரிகள் குறைவாக இருக்குது, அதனால் காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போ கல்லூரிகள் அதிகமாக, இப்போ ஒரு சில கல்லூரிகள் இந்த பாடத்தை துவக்கிறாங்க. இந்த வருடமும் 2-3 கல்லூரிகள் அதை தொடங்குறதுனால கட்டாயம் மாணவர்களுக்கு அதில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
BSW என்ன வகையான சிலபஸ்? எவ்ரி இயர் என்ன மாதிரி சிலபஸ்?
BSWன்றது 3 ஆண்டு படிப்பு. முதல் ஆண்டில் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தை அடிப்படையாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள், உளவியல், சமுதாயவியல், சுற்றுச்சூழல் பற்றிய விஷயங்கள், அதுக்கப்புறம் நாட்டினுடைய இந்த கான்ஸ்டிடியூஷன் அது போன்ற விஷயங்கள், அதுக்கப்புறம் இந்த டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய சமூக வளர்ச்சி, சோஷியல் டெவலப்மெண்ட்டு, இந்தியன் எக்கானமி, இப்படி பல சமுதாயத்தை சார்ந்த சமுதாயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களை இந்த முதலாண்டில் கற்றுக் கொடுக்குறாங்க. அடுத்த ஆண்டு பார்த்தோம்னா இந்த சோஷியல் ஒர்க்குக்குன்னு ஒரு சில மெத்தட்ஸ் இருக்குது, ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. தனிநபரோடு எப்படி வேலை செய்கிறது, ஒரு சின்ன குழுவோடு ஒரு 10-12 பேர் சேர்ந்த குழுவை அவர்களை எப்படி வழி நடத்துவது, மூன்றாவது ஒரு சமுதாயத்தை, ஒரு கிராமத்தை அல்லது ஒரு சமுதாயத்தை எப்படி வழி நடத்துவது, இப்படிப்பட்ட பாடங்கள் அவர்களுக்கு இந்த இரண்டாம் ஆண்டில் சொல்லிக் கொடுக்குறோம். அதை தொடர்ந்து மூன்றாம் ஆண்டில் இந்த சமுதாயத்தில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகள், குழுக்கள் இருக்குது. இப்போ வந்து பிற்படுத்தப்பட்ட குழுக்கள் இருக்காங்க, பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் இருக்காங்க, பழங்குடியினர் இருக்கிறாங்க. அவர்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, அதே மாதிரி அது பல இடங்களில் பல நாடுகளில் எப்படி என்னென்ன விதங்களில் முயற்சி செய்து அவர்களை முன்னேற்றுகிறார்கள், இதையும் படிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தை பற்றியும் ஒரு பார்வை கிடைக்குது. கூடவே அவர்களுக்கு தாங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சாஃப்ட் ஸ்கில்னு சொல்கிறோம் இல்லையா, அது நிறைய கொடுக்குறோம். அவர்கள் ஒரு நல்ல ஒரு உறுதியான ஒரு மனத்தின்மையோடு அவர்கள் சமுதாயத்துக்கு பணி செய்யக்கூடிய ஒரு நிலையிலே அவர்கள் வருகிற அளவுக்கு அவங்களுக்கு அதில் இன்புட்ஸ் கொடுக்குறோம்.
இன்டர்ன்ஷிப்ஸ் உண்டா? அதை பற்றிய கைடன்ஸ்.
இதில் வந்து இரண்டாம் ஆண்டுலேருந்து இன்டர்ன்ஷிப் ஆரம்பிக்குது. முதல் ஆண்டில் ஃபுல்லாக அவங்களுக்கு வகுப்பிலேயே வைத்து பாடங்களை கற்றுக் கொடுக்குறோம். இரண்டாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூரல் கேம்ப்னு ஒன்று இருக்குது, அது கூட்டிகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் மூன்றாம் ஆண்டு ஒரு சில தொண்டு நிறுவனங்களோடு சேர்ந்து இந்த இன்டர்ன்ஷிப்பை பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் எடுப்போம். ஒரு சமுதாயத்தில் ஒரு தொண்டு நிறுவனத்தோடு சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் எடுப்போம். குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு உதவி செய்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் எடுப்போம். அந்த ப்ராஜெக்ட் வழியாகவே அவர்கள் நிறைய விஷயம் கற்றுக்கொள்வாங்க.
BSW முடிக்கிற மாணவர்களுக்கு என்ன வகையான வேலைவாய்ப்புகள் கிடைக்கும்?
இப்போதைக்கு அரசு வேலைகள்னு பார்த்தோம்னா பிஎஸ்டபிள்யூக்குன்னு தனிப்பட்ட வேலைகள் ஒதுக்கப்படலை இன்னும். பொதுவாகவே இளநிலை அந்த கல்வி முடித்தவங்க எதெல்லாம் அவங்க போட்டியில் பங்கு பெறலாமோ அந்த போட்டிகள்லாம் இவர்களும் பங்கு பெறலாம். ஆனால் தொண்டு நிறுவனங்களில், குறிப்பாக ஒரு சில தொண்டு நிறுவனங்களில் இந்த களப்பணியாளர்களாக இந்த BSW படித்தவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த முக்கியமானது என்னென்னா, இந்த பிஎஸ்டபிள்யூவோட இதை தொடர்ச்சியாக அவர்கள் எம்எஸ்டபிள்யூ படிக்கும்போது கட்டாயம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளை, இந்த நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அரசு தரப்புலையும் இருக்குது, தொண்டு நிறுவனங்கள் தரப்புலையும், ப்ரைவேட் செக்டர்லேயும் இருக்குது.
வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது?
வெளிநாடுகளில் பொறுத்த வரைக்கும் BSW படிக்கிறவங்க கட்டாயம் உயர்கல்விக்கு போகலாம். ஒன்று, நேரடியாக வேலைவாய்ப்பு பெறுவதற்கு எம்எஸ்டபிள்யூ அங்கே அதிகம் தேவைப்படுது. ஆனால் எம்எஸ்டபிள்யூ முடித்தா உடனே வந்து அந்த வெளிநாடுகளில் 80% சமூக பணியாளர்கள் வந்து அரசு சமூக வேலையில் தான் இருக்கிறாங்க.
ஓ,
அப்போது அத்தனை பேருக்கும் இங்கேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய கல்வியை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. இந்த 2 ஆண்டு, இந்த 3 ஆண்டு கல்வி, அந்த 2 ஆண்டு எம்எஸ்டபிள்யூ முடித்த உடனே அதை ஏற்றுக்கொண்டு அங்கே ஒரு லைசன்சிங் எக்ஸாம் மட்டும் இருக்கும். அதை எழுதினா போதும், அவர்களுக்கு அங்கேயே வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய நிறைய தேவைகள் இருக்குது இன்றைக்கி. UK, United Kingdom, Canada, Australia, Ireland, Scotland இப்படிப்பட்ட ஐரோப்பிய ஒரு சில நாடுகள், இந்த நாடுகள்லாம் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு நிறையவே இருக்குது.
என்ன வகையான சேலரி லெவல் BSW MSW முடிக்கிறது?
இப்போது BSW முடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 15,000 ஒரு மாதத்திற்கு கிடைக்கக்கூடிய அளவில், ஏன்னா தொண்டு நிறுவனங்கள் அவ்வளவுதான் அவங்களால கொடுக்க முடியுன்ற நிலையில் இருக்குது. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் ஒரு சிலர் 20,000 25,000 கூட BSW முடிச்சுட்டு சம்பளம் வாங்குறவங்க இருக்கிறாங்க. அது அந்த நிறுவனத்தை பொறுத்து இருக்குது. இப்போ சில நேரம் வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய உதவினால ஒரு ப்ராஜெக்ட் நடக்குதுன்னா அதில் அந்த சம்பளம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றபடி அவர்கள் MSW முடித்தாங்கன்னா குறைஞ்சபட்சம் 25,000 அவர்களுக்கு மாதம் கிடைக்கக்கூடிய என்ட்ரி லெவலில் ஜாப் இருக்குது.
வெளிநாடுகள் செல்றவங்களுக்கு என்ன வகையான சேலரி?
வெளிநாடுகள் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு $2000 சொல்கிறாங்க வெளிநாடுகளில். அங்கே இருக்கிற அந்த கணக்குப்படி $2000ன்னும் போது அதுக்கேற்ற இந்திய அளவில் நம்ம கணக்கு போட்டு பார்க்கலாம் எவ்வளோ கிடைக்கும்ட்டு. நல்ல ஒரு வெளிநாடுகள் பொறுத்த வரைக்கும் சமூக பணியாளர்கள், சைக்காலஜிஸ்ட்டு, மருத்துவர்கள் எல்லாருமே ஒரே அளவில் சமமாக நடத்தப்படக்கூடிய நிலைமை தான் இருக்காங்க.
இது ஒரு யூனிக் கோர்ஸ்ன்னு சொல்கிறோம். ஏன்னா இதை பற்றிய அறிமுகம் மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
கிராமப்புற மாணவர்களும் சரி, நகர்ப்புறமாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து எல்லாருமே வந்து குறிப்பாக அவர்களுக்கு அதிகமாக தெரிந்திருக்க கோர்ஸ் பார்த்தா இன்றைக்கி பிகாம் அல்லது பிபிஏ இப்படிப்பட்ட கோர்ஸ் தான் நிறைய தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் தான் வேலை வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனாலும் இப்படிப்பட்ட கோர்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு இப்போ ஒரு சில விழிப்புணர்வுகளை நம்ம ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். ஒரு சில கல்லூரிகளுக்கு போகிறோம், பள்ளி மாணவர்களுக்கு போய் சொல்கிறோம். பள்ளி மாணவர்களுக்கு எங்களோட மாணவர்கள் வந்து அந்த பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் இன்டர்ன்ஷிப் போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஸ்கூல் கவுன்சிலர் போல் அவர்கள் இன்டர்ன்ஷிப் போகும்போது அந்த இடத்துல அவர்களுக்கு சொல்கிறாங்க இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது, BSWன்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து சேவை நோக்கத்தோடு யாராவது மாணவர்கள் இருந்தாருன்னா அவர்களுக்கு மிகச்சிறந்த படிப்பு. அப்படி சேவை நோக்கம் இல்லைனாலும் ஒரு ஒரு வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒரு படிப்பாக இதை கட்டாயம் பார்க்க முடியும். அந்த வேலை வாய்ப்பிற்கு ஒரு மனிதனை ஆயத்தப்படுத்தக்கூடிய, தயார்படுத்தக்கூடிய ஒரு படிப்பாகவும் இது இருக்கும். ஒரு மற்ற படிப்பில் வந்து நிறைய தியரி சொல்லி தருவாங்க. இதில் வந்து யதார்த்தமான விஷயங்கள், சமுதாயத்தில் நடக்கிற விஷயங்கள், அதை வந்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு அதில் ஆர்வம் ஏற்படும். அப்போது அந்த தன்னுடைய ஆளுமையும் நல்லா முன்னால் வரும், சமுதாயத்திற்கு முன்னேற்ற முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையும் வரும்.
உங்கள் நிறுவனத்தில் பிஎஸ்சி சைக்காலஜியும் கற்றுத்தரப்படுதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதுக்கு என்ன தகுதி, என்ன வகையான சிலபஸ்,
பிஎஸ்சி சைக்காலஜிக்கு வந்து எந்த பாடம் வேணால் படிச்சிருக்கலாம். அது ஒரு சில கல்லூரிகளில் மாத்திரம் சயின்ஸ் பாடம் படித்திருக்கணும்னு சொல்லி ஒரு ஆனால் எங்களோட கல்லூரியில் அப்படி கிடையாது. எந்த பாடம் படித்திருந்தாலும் அவர்கள் பிஎஸ்சி சைக்காலஜி எடுக்கலாம். இந்த சைக்காலஜியில் குறிப்பாக மனம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் அந்த சைக்காலஜி பேப்பரில் வருது. காக்னிட்டிவ் சைக்காலஜின்னு சொல்லுவோம், ஃபாரன்சிக் சைக்காலஜின்னு சொல்லுவோம். அதுக்குள்ளே இருக்க உட்பிரிவுகள் ஸ்போர்ட்ஸ் சைக்காலஜி, ஹெச்ஆர்டி சைக்காலஜி, இப்படிப்பட்ட பல சைக்காலஜி. அதே நேரத்தில் தெரப்பின்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்களும் சொல்லித்தரோம். மனிதனுக்கு மூளையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லித்தரோம். கூடவே ஆய்வு முறைகள் சொல்லித்தரோம். எப்படி ஆய்வுகள் மேற்கொள்ளலாம், சயின்டிஃபிக்காக எப்படி ஆய்வுகள் மேற்கொள்ளலாம்னு சொல்லித்தரோம். இப்படிப்பட்ட பாடங்கள் தான் அந்த சைக்காலஜிலையும் வரும்.
அவர்களுக்கு என்ன மாதிரி வேலைவாய்ப்பு இருக்குது?
சைக்காலஜி முடித்தவர்கள் கூட ஒரு சில கார்ப்பரேட் செக்டர் கம்பெனிஸில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த யூஜி இருந்தால் போதும்னு ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனாலும் அவர்களும் வந்து தொடர்ச்சியாக பிஜி முடித்தாங்கன்னா, எம்எஸ்சி முடித்தா அவர்களுக்கு வேலைவாய்ப்பு குறைவே கிடையாது.
தொண்டு நிறுவனங்களில் வேலை செய்கிறாங்க. கார்ப்பரேட் செக்டரில் இன்றைக்கி வந்து லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் துறையில் சைக்காலஜி மாணவர்களை எடுக்கிறாங்க, அவங்க அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அதை தவிர பெரும்பாலான சைக்காலஜி படித்த மாணவர்கள் தாங்களாகவே அந்த தொழில் முனைவர்களாக மாறிடுறாங்க.
Counselling,
அவர்களே ஒரு கவுன்சிலிங் சென்டர் ஏற்படுத்தி அந்த கவுன்சிலிங் சென்டரில் அவர்களுக்கு நல்ல வருமானம் இருக்குது. ஒரு நல்ல ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஒரு பணியும் செய்கிறாங்க. அதே நேரத்தில் அவர்களையும் அவர்கள் தங்களோட வாழ்க்கையும் வருவாயையும் ஈட்டிக் கொள்கிறாங்க.
BSW, MSW, BSc psychology, MSc psychology போன்ற இந்த யூனிக் கோர்சஸ் படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ், டிப்ஸ் என்ன?
இந்த கோர்ஸை படிக்க விரும்புனீங்கன்னா இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நினைக்கிறேன் நான். அதை வந்து நீங்கள் அது முக்கியமாக இந்த இரண்டு கோர்ஸ்லேயுமே வந்து உங்களை நீங்களே மேம்படுத்தி கொள்ளலாம், உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். கூடவே சமுதாயத்துக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள ஒரு சேவையை செய்கிறோங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், ஒரு நம்பிக்கையும் இருக்கும்.
மிக அருமையான தகவல்கள் sir. BSW, MSW, BSc psychology, MSc psychology போன்ற யுனிக் ஸ்ட்ரீம் கோர்சஸ், அதற்குரிய தகுதிகள், வாய்ப்புகள் பற்றி தெளிவான தகவல்களை பிரின்சிபல் அவர்கள் எடுத்து உரைத்திருக்கிறார்கள். இந்த தகவல்களை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். வணக்கம் சார்.
நன்றி.